எனது பெயர் சா. tamizh manimaaran.
அமரா சமரமரா ஓராயிலும் கடமை செய், நிகரா சரி நிகரா ஓராயிலும் கடமை செய்.
எனது தந்தை பெயர் ஆ. சாமிதுரை. எனது தாயார் பெயர் டி. கலைமணி ஃபாத்திமா. எனது தங்கையின் பெயர் பகுத்தறிவு சுடர்விழி. மற்றொரு தங்கையின் பெயர் முத்தமிழ் கலைவிழி. எனது தம்பியின் பெயர் கலைத்தமிழ் இனியவன். நாங்கள் வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்கள் அப்பா ஒருத்தரோட சம்பாத்தியத்தை வச்சு தான் எங்கள் எல்லாருமே படிக்க வச்சார். எனக்கான ஒரு ஆசையை எங்கள் அப்பா செய்யாதது ஒரு மிகப்பெரிய வருத்தம் எனக்கு. அது வந்து என் மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கேரம் போர்டுனா அவ்வளோ உயிர். நான் மூணாவது படிக்கும்போதுலேருந்து நான் கேரம் போர்டு ஆட ஆரம்பித்தேன். அப்போ எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னும் போது, இந்த quarterly exam leave, half exam leave இதெல்லாம் வரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய நண்பர் வீட்டில் போயிட்டு விளையாடுவேன். என் கூட படிக்கிற பையன் வீட்டில் விளையாடுவேன். அந்த ஒரு 10 நாள் லீவில் கேரம் போர்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். சரி, இதுக்கான அடுத்த படி என்ன? இங்கேயே விளையாட்டு இருந்தால் எப்படி, மேலே எங்கே போய் விளையாடுறது, எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகுறது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளவே எழும்பும். அவங்ககிட்ட கேட்டால் எனக்கு தெரியாதுடா அப்படின்னு அவன் சொல்லிடுவான். சரி, நான் என்ன பண்ணுறது? சரி, அப்போ எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன். எங்கள் அப்பா கிட்ட என்ன இது மாதிரி என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்க, நான் எதனா பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் அப்படி கேட்கும்போது எங்கள் அப்பா சொன்னது, படிக்கணும், அது மட்டும் தான் வேலை, வேற எந்த இதுவும் என்னால் பண்ண முடியாது, படிப்பு தவிர உனக்கு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா என்னை ரொம்ப மிகவும் கொடுமைப்படுத்தினார். நான் இது அவருக்கு தெரியாமல் நிறைய பொய் சொல்லிட்டு வெளியில் போய் விளையாடினது அதெல்லாமே அவருக்கு தெரியாமல் தான் பண்ணுவேன். பயந்து பயந்து விளையாடி என்னால் ஒரு கட்டத்து மேலே என்னால் சாதிக்க எதுவுமே முடியல. காரணம், ஒரு 7 மணிக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருக்கணும், காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்து படிக்கணும். இந்த மாதிரி ஒரு கட்டாயத்தின் பேரில் நான் வந்து அப்படியே என்னோட கல்வி நாட்களில் கழித்தேன். நான் படித்தது 1வதுலேருந்து 5வது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ICF silver jubilee ஸ்கூலில் படித்தேன். 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பாரத் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தேன். இந்த இடைப்பட்ட காலத்திலேயே வந்து ஸ்கூல் படிக்கும்போதே நான் வந்து ஸ்கூலில் மேட்சஸ் எல்லாம் ஆடி வின் பண்ணி கப்பெல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். அதில் எங்கள் அப்பா ஒரு வேலை பண்ணுவார். என்ன பண்ணுவார்னா, என் பேர் tamizh manimaaran, ஸ்பெல்லிங் வந்து THAMIZH அப்படின்னு போடணும். ஆனால் ஸ்கூலில் எப்படி எழுதி கொடுத்துருவாங்கன்னா TAMILன்னு எழுதி கொடுத்துருவாங்க. கொண்டு வந்து கப்பையும் சர்டிஃபிகேட் எங்கள் அப்பாட்ட காட்டுவேன். எங்கள் அப்பா என்ன பண்ணுவார் தெரியுங்களா, சர்டிஃபிகேட் அப்படியே கிழிச்சு போடுவார். அப்படியே அழுதுட்டு அங்கேயே நிற்பேன். கப்பை வாங்கி போய் ஓரமாக வச்சிருவார். ஏன் நீ படிக்கிற வேலையை விட்டு எதுக்கு இது இந்த வேலை, தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லுவார். சரி, இதெல்லாம் எனக்கு வலி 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 வலி, பயங்கர வலி. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா மாரி எதுவுமே பேச மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணுறது? சரி, அடுத்தபடியாக எப்படி இங்கே மேலே போகிறது? எனக்கு ஒன்றுமே தெரியாமல் நின்னேன். ஸ்போர்ட்ஸில் என்ன சாதிக்கணும், எனக்கு கேரம் போர்டுன்னு அவ்வளோ உயிர். அந்த நண்பர் வீட்டில் விளையாடும் போது எனக்கு ஆட்டம் ஆர்வம் அதிகமாகி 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 நான் இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வந்தது. இது போக எங்கள் வீட்டு தெருவுலேயே வந்து மர நிழலில் Carrom போர்டை போட்டு விளையாடுவாங்க. அங்கே போய் நின்று கை கட்டி நின்று வேடிக்கை பார்ப்பேன். அதை எங்கள் அப்பா பார்த்துட்டாருன்னா வீட்டுக்கு வந்தோடனே என்னை செம்ம அடி அடிப்பார். ஏன் அங்கே போய் நின்று பார்த்த, பசங்க கெட்ட வார்த்தைங்கெல்லாம் பேசுவாங்க, அதை கற்றுட்டு வரலாம் நீ போனியா அப்படின்னு சொல்லி என்னை அடிப்பார். நான் அதையும் பொருட்படுத்தாமல் சரி சரி இனிமேல் சரி டாடி இனிமேல் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன். இப்படியே என் காலம் போயிட்டே இருந்தது. நான் அதில் என்ன சாதிக்கணும் சாதிக்கணும்னும் போது ஸ்கூலில் போய் கேட்டாலும் ஸ்கூல்லேயும் மிஸ்ஸுங்களுக்கும் சரியாக விவரம் தெரியல, ஸ்போர்ட்ஸில் எப்படி எங்கே போய் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு நண்பர் ஜான்சன் சொல்லிட்டு ஒரு நண்பர், அவர் என்ன பண்ணார், நீ நல்லா விளையாடுற, நேரு ஸ்டேடியத்தில் போயிட்டு நீ பதிவு பண்ணணும், பதிவு பண்ணிவிட்டு நீ வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் Carrom பிளேயராக நீ வந்து உன்னுடைய கரியர் நீ ஸ்டார்ட் பண்ணலாம், நீ விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அவர் இட்டுன்னு போய் ஆட வச்சார். ஆடினேன். முதல் மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சிட்டேன். அப்புறம் எப்படி நம்ம மேலே போகிறது, அடுத்தது மேட்சுக்கு போயிட்டு பணம் கட்டணும். மேட்சுக்கு எவ்வளோ பணம் கட்டணும்னா 15 ரூபா என்ட்ரி ஃபீஸ் கட்டணும். சரி என்ட்ரி ஃபீஸ் கட்டி விளையாடலான்னு பார்த்தா அதுவும் என்னால் முடியல, ரொம்ப கஷ்டம். வீட்டில் கேட்டாலும் கொடுக்க மாட்டார் அப்பா. நான் என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணேன்னா வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் பொருள், தகரம், இரும்பு டப்பா அதெல்லாம் கிடைக்கும்ல, அது எல்லாத்தையும் சேகரித்து வைப்பேன். சேகரித்து வச்சு அதை கொண்டு போய் பழைய பேப்பர் கடையில் போட்டு அந்த வர வர காசை வச்சு நான் மேற்கொண்டு போய் பணத்தை கட்டி மேட்ச் விளையாடி சென்னை டிஸ்ட்ரிக்டில் ஜூனியரில் நான் வின் பண்ணேன், சப் ஜூனியரில் வின் பண்ணேன். சென்னை டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் பிடிச்சிருவேன். பிடிச்சிட்டு நான் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு எங்கள் வீட்டில் போய் கேட்டால் அது ட்ரெயின் செலவாகும், என்ட்ரி ஃபீஸ் கட்டணும், அங்கே தங்குற செலவு, சாப்பாடு செலவு, இது மாதிரி செலவுங்கள்லாம் இருக்கும்போது அது கேட்டாலும் எங்கள் வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. என்னால் மேற்படி என்னால் போய் பெரிய சாதனை என்னால் பண்ண முடியல. இந்த வலி எல்லாமே நான் சேகரித்து, சரி நான் நம்மளால் முடியல, நம்ம பசங்களுக்காவது நம்ம எதனா பண்ணுவோம் அப்படின்ட்டு எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருந்தது. ரொம்ப நாளாக ஓடிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் எனக்கு திருமணமாச்சு. அழகான 2 குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு பிறந்தாங்க. அவங்க கொஞ்சம் வளர வளர அவங்க என்ன பண்ணாங்க, சரி எனக்கு இந்த Carrom போர்டுன்றது ஒரு உயிரான ஒரு விஷயமா இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், சரி வேலைக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு வீட்டில் போர் அடிக்குது அப்படின்ற விஷயத்தில் வீட்டிலேயே வீட்டு போர்டு வாங்கி போட்டு வீட்டிலேயே விளையாட ஆரம்பித்தேன். விளையாட ஆரம்பிக்கும் போது வீட்டில் என்ன பண்ணாங்க, சரி குழந்தைங்க நாங்களும் விளையாடுறோம் டாடி அப்படின்னு சொன்னாங்க. சரி விளையாடுங்கன்னு பார்த்தா அவங்க நல்லா அருமையாக ஆட ஆரம்பித்தாங்க. எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து one of the department of overseas man power corporation, அதில் வந்து ஒரு கன்சல்டேட் பே ஸ்டாஃப் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அது அப்போ தான் என் பசங்க வந்து ஸ்டார்ட் Carrom வந்து விளையாட ஆரம்பித்த தருணம் அது. அது கொஞ்சம் பிகினர் பேசிக் லெவலில் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஜாப் முடிஞ்சு என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் மாதிரி தானே இருந்தது, அது முடிஞ்சு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து நான் சர்வீஸ் டேக்ஸ் ஆஃபீஸில் வந்து கமிஷனருக்கு வந்து ப்ரைவேட் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணேன். அப்போ ஒர்க் பண்ணிட்டு ஒரு 4.5 வருஷம் ஒர்க் பண்ணும்போது பசங்க வளர்ந்துட்டாங்க. அப்போ ஓரளவுக்கு ஆட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே வேலைக்கு லீவ் கிடைக்காதனால, மேட்சுக்கு போய் லீவ் கிடைக்கல, வேலை வேலை வேலைன்னு இருக்கிறதுனால என்னால் ஜாப் ரிசைன் பண்ணுற நிலைமை ஏற்பட்டது. ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு நான் அங்கேருந்து என் பிள்ளைங்களுக்காக 2018 ஜாப் ரிசைன் பண்ணேன். இந்த 2025 வரைக்கும் என் பிள்ளைங்களுக்காக நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் என்னை நம்பி இருக்கிற ஒரு என்னோடய அகாடமியில் மொத்தம் 32 பசங்க இருக்காங்க. 32 பசங்களுக்காகவும் நான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய பிள்ளைங்க வந்து ஆட ஆரம்பித்தாங்க. அது போக மற்ற பிள்ளைங்களுக்கும் நான் என்ன கற்றுக்கிட்டேனோ அதை வந்து மற்ற பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்கள ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணுன்றது தான் என்னோடய லட்சியமாக நான் இப்போ வச்சுட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அதுக்கு முழு காரணம், இப்போ எனக்கு நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன்னா யார்கிட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல, அதுக்கான முழு காரணம் வந்து திரு ஏ மரிய இருதயம். அது தொடர்ச்சியாக நிறைய விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க மேட்ச் நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயம் கற்றுக்கலாம். அவர் வந்து ஒரு ஜீனியஸ், கடவுள் குழந்தை அவர். அந்த மாதிரி இன்னும் நிறைய விளையாட்டு வீரர்களாக இருக்காங்க. அப்போ எல்லாரும் பேரும் சொல்லணும்னா அப்புறம் கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஆகையினால அவர் மட்டும் நான் பர்டிகுலர் சொல்கிறேன். நான் அவர் மேட்ச் நான் தவறாமல் பார்ப்பேன். ஏன்னா என்னோட நண்பர்லாம் வந்துட்டு வா ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க மேட்ச் பார்க்க போகலான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போவாங்க, வண்டியில் கூட்டிகிட்டு போவாங்க. என்னால் பஸ்ஸுக்கு கொடுத்து போகிறதுக்கு காசு கூட இருக்காது எங்கள் வீட்டில். அந்த மாதிரி ஒரு ஏழ்மையான நிலைமை. அது எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் தான் போவேன். அதுவும் தெரிஞ்சுட்டு போயிட்டு வந்தேன்னா அடி வேணும். என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் படிக்க போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு தான் நான் போவேன். அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் நான் இருந்தேன். போயிட்டு மேட்சை பார்ப்பேன், அவங்க விளையாடுறத நின்று வேடிக்கை பார்ப்பேன். என்னென்ன விளையாடுறாங்கன்றது என் மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டேன். நான் அதை லவ் பண்ணதுனால, கேரம் அவ்வளோ விரும்பி லவ் பண்ணதுனால அவர் ஆடின விஷயத்தெல்லாம் நான் கற்றுக்கிட்டு இப்போ வளர்ந்து வர பசங்களுக்கு நான் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கேன், சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த ட்ரைனிங் என்னோட என்னென்னா அடிப்படை பேசிக் விஷயம் மட்டும் நான் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அவங்க மேலே எப்படி போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ரேங்க் பிடிக்கணும். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ரேங்க் பிடிச்ச பிறகு இங்கே ஸ்டேட் லெவலுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது ஸ்டேட் லெவலில் செலக்ட் ஆன பிறகு நேஷ்னல் லெவலில் கொண்டு போய் விளையாட வைப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ரேங்க் பிடிச்சவங்க ஸ்டேட் லெவலுக்கு போவாங்க. அப்போ ஸ்டேட் கேம்ப்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க, ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் ஆல் ஆஃப் கேரம். அதில் பசங்களை யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு ப்ராக்டிஸ் கொடுத்து அதில் நெளிவு சுழிவு என்னென்ன தப்பு பண்ணுறாங்க பிள்ளைங்க அது எல்லாமே கரெக்ஷன் பண்ணி அவங்கள ஸ்டேட்டுக்கு கொண்டு போய் ஆட வைப்பாங்க. ஸ்டேட்டில் ஆடி முடித்த பிறகு 1 to 6 rank பிடிக்கிறவங்கள வந்து நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போவாங்க. நேஷ்னலுக்கும் இங்கே கேம்ப் போட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் ஆட வைப்பாங்க. இதுக்கு முழு பொறுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர், ஒரு வேர்ல்டு கப் பிளேயர், இவங்க தான் வந்து அங்கே கோச்சிங் கொடுப்பாங்க. பிள்ளைங்களை நம்ம தயார் பண்ணி அவங்கள அழகாக மெருகேற்றி கொண்டு போகிறது வந்து அங்கே அசோசியேஷன், சென்னை டிஸ்ட்ரிக்ட் கேரம் அசோசியேஷனும் தமிழ்நாடு கேரம் அசோசியேஷன் தான் இதுக்கு முழு பொறுப்பு. இது மட்டும் இல்லாமல் நான் பட்ட வழியை வந்து நிறைய ஏழை பசங்க இருக்காங்க. என்னோட அகாடமிலே பார்த்தீங்கன்னா 32 பசங்க சொன்னேன். 6 பசங்களுக்கு நான் இலவசமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் இருக்கிற பள்ளிக்கூடத்துலேயே நிறைய பசங்களுக்கு ஃப்ரீயாக வந்து சொல்லி கொடு வந்து வாங்க, படிங்க, கற்றுங்க, கேரம் போர்டு சொல்லித்தர வாங்கன்னு சொல்லி ஹெச்எம், இந்த ஸ்கூல் ஹெச்எம் வந்து கன்னட சங்கா ஹையர் செகண்டரி ஸ்கூல் சொல்லிவிட்டு நான் இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஸ்கூல் ஹெச்எம் வந்து முழுமையாக எங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன வேணும் உங்களுக்கு, என்ன வேணாலும் இந்த ஹெச்எம் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். அதே மாதிரி பிடி சார் அவரும் வந்து ஃபுல் சப்போர்ட், இங்கே மேட்ச் நடக்குது பசங்களை ஆட வைங்க அப்படின்ட்டு அவங்க கைடன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அது இல்லாமல் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் லெவலில் கேம்ஸ் இருக்குது. எஸ்ஜேடி லெவலில் மேட்ச் இருக்குது, அப்புறம் எஸ்ஜிஎஃப்ல மேட்ச் இருக்குது, சென்னை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மேட்ச் இருக்குது, ஸ்டேட் லெவலில் மேட்ச் இருக்குது, நேஷ்னல் லெவலில் மேட்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய லெவலில் பிள்ளைங்களுக்கு மேட்சஸ் இருக்குது. அவங்க லைஃப் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நிறைய பெனிஃபிட்ஸ், இப்போ கவர்மெண்ட் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க பசங்களுக்கு. ஏன் பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் சேர்க்கணுன்னா அவங்களுக்கு காலேஜஸ் வந்து கன்செஷன், ஸ்கூல் லெவல்லேருந்தே கன்செஷன் ஆரம்பிக்குது. ஸ்கூல் ஃபீஸ் வந்து கன்செஷன் கொடுக்குறாங்க, காலேஜ் லெவலில் கன்செஷன் கொடுக்குறாங்க. அப்பாயின்மெண்ட்டு கடைசியாக வந்து அப்பாயின்மெண்ட் அவங்க வாங்கி டோட்டலாக அவங்க லைஃப் செட்டில் ஆகுது. என்னோடய லட்சியமே அதுவாக தான் இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் ஒத்துழைப்பு இல்லாததுனால நான் இந்த நிலைமையில நிற்கிறேன். ஆனால் என்னோட நிலைமையில யாரும் நிற்கக்கூடாதுன்றதுனால நான் எல்லா பிள்ளைங்களுக்கும் நான் இதை நான் தயார் பண்ணி கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அந்த இடத்துல அவங்கள முழுமையாக சேர்க்கணுன்றது தான் என் லைஃபோட லட்சியமாக வச்சுட்டு நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த 32 பிள்ளைங்களில் வந்துட்டு நான் 6 பேருக்கு வந்து நான் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த 6 பிள்ளைங்க எப்படி என் கூட ட்ராவல் ஆனாங்கன்ற விஷயத்தை இப்போ நம்ம உங்களுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். பார்த்தீங்கன்னா டி ஸ்ரீதர் சொல்லிட்டு வில்லிவாக்கம் கார்பரேஷன் ஸ்கூலில் வந்து அவன் படிச்சுட்டு இருந்தான். அப்போ நான் அந்த ஸ்கூலில் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்போது அவன் அவங்ககிட்ட ஒரு தனி திறமை இருக்குன்றதை என்னால் புரிஞ்சிக்க, ஆஸ் எ கோச்சை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. சரி, அவனை வந்துட்டு நீ இந்த இடத்துக்கு வந்து நீ பயிற்சி எடுக்க முடியுமான்னு கேட்டேன். சரி, நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா. ஆனால் முதல்ல வந்து அவனுக்கு வந்து அப்பா அம்மா இல்லைன்ற விஷயத்த அவன் ஷேர் பண்ணவே இல்லை, எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா போக போக அவன் வந்துட்டு ஒரு கட்டத்தில் மேலே என்னோட நிலைமையை சொல்ல ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து இது ஸ்போர்ட்ஸுக்குன்னா ஒரு பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும்ல, ஒரு டிஷர்ட் வாங்கணும், ஒரு ஸ்ட்ரைக்கர் வாங்கணும் அப்படின் போது அவனுக்கு வறுமை நிற்கிது அங்கே. அப்போ அவன் அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கும் போது, சரி ஸ்ரீதர் நீ வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சேன். விளையாட சொல்லி கொடுத்தேன். நல்லா விளையாடினா. லாஸ்ட் இயர் 2024 CM trophy runner அவன் தான், டி ஸ்ரீதர் அவன் பேர். சென்னை கார்பரேஷன் ஸ்கூல்லேருந்து ஒரு பையனை நான் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அவன் அடுத்த லெவலில் இப்போ டிஸ்ட்ரிக்டில் விளையாடிட்டு இருக்கான், ஸ்டேட் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு அடுத்த லெவலில் அவனை கொண்டு போகிறதுக்கான முயற்சி நான் ஈடுபட்டுட்டு இருக்கேன். அது போக தாராப்பூர் ஸ்கூல், அயனாவரத்தில் வந்து தாராப்பூர் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்லேயே நான் போயிட்டு இப்போ கேர்ள்ஸ்க்கு Carrom கோச்சிங் கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதில் வந்து தேவி பிரியா, வேதபிரான்னு சொல்லிட்டு 2 பிள்ளைங்க, அவங்களுக்கும் வந்து நான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். அவங்களும் இப்போது ஜோனல் லெவல் RDS பிடிஎஸ்லாம் லாஸ்ட் டைம் வின் பண்ணாங்க, இந்த வருஷம் வின் பண்ணியிருக்காங்க. அதோட தொடர்ச்சி அவங்களும் இன்னும் மேலும் மேலும் வெற்றி அடைய என்னுடைய உழைப்பை நான் அவங்களுக்காக கண்டிப்பாக நான் போடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயப்பா ஸ்கூலில் வந்துட்டு ஏ நரேன், அப்புறம் மணிகண்டன், அப்புறம் கௌதம், சிவான்னு இருந்தாங்க பசங்க. அவங்க இப்போ படிப்புன்னு சொல்லிட்டு அவங்க நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சி அவங்க வர முடியல. இதில் இருக்கிறது மணிகண்டன், நரேன், இவங்க 2 பேரும். மணிகண்டன் +2 முடிச்சுட்டு இப்போ காலேஜ் போயிட்டான். அவன் நேஷ்னல் பிளேயர். அவன் பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து அவன் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அவனுக்கு கிடைச்சது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பிகாம் ஜென்ரல் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் அவன் கேட்டிருக்கான். அவன் வந்து 525 மார்க் எடுத்திருக்கான் +2ல். ஆனால் கட் ஆஃப் மார்க் இல்லாத ஒரே காரணத்தினால அவனுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வெறும் 1050 ரூபா மட்டும் ஃபீஸ் கட்டினா போதும். ஆனால் அந்த கோர்ஸுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய். 80,000 ரூபா ஃபீஸை வந்து அவன் கட்டாமல் வெறும் 1050 ரூபா இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவால் Carrom விளையாடி அவனுக்கு கிடைச்ச ஒரு லாபம். அதில் எனக்கு ரொம்ப மனமார்ந்த மகிழ்ச்சியாக எனக்கு இருக்குது. என்னோடய மாணவன் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கான்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஏ நரேன் அவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் வின்னர் அடிச்சிருக்கான். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கண்டினியூவாக 3 டைம்ஸ் வின்னர் வந்திருக்கான். அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விளையாடுறது பார்த்தீங்கன்னா வந்து Carrom விளையாடுறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஏமிங் வேணும், கான்சன்ட்ரேஷன் வேணும், மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹெல்த்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் மட்டும்தான் Carrom போர்டு வந்து ஒரு நல்ல ஒரு பிளேயராக உருவாக முடியும். இப்போ நீங்கள் ஏமிங் கண்ணு ஷார்ப்பாக இல்லை, காயின் சரியாக போட முடியாது. ஏமிங் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம காயின் போட முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மைண்டு, எந்த காயின் நம்ம விளையாடணும், எந்த காயின் நம்ம விளையாடக்கூடாதுன்றது மைண்டு தெளிவாக இருக்கணும். உடம்பு ஃபிசிக்கல் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும். ஃபிசிக்கல் ஃபிட்டாக இல்லைன்னா கை ஷிவரிங், ஏன்னா இது நரம்பில் விளையாடுற கேம், ரொம்ப கஷ்டமான கேம். அதனால் உடம்பும் ஃபிட்டாக இருக்கணும். இது எல்லாமே சேர்ந்தால் தான் Carrom போர்டில் நம்ம வந்து சாதிக்க முடியும். என்னோடய பசங்களுக்காகத்தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ என்னோடய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னோடய பொண்ணு வந்து +2 படிக்கிறாங்க, கன்னட சங்க ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறாங்க. பையன் வந்துட்டு இப்போது +2 முடிச்சுட்டு நியூ காலேஜில் அவர் BA corporate படிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது என்னோடய பையன் வந்து என்னோடய பொண்ணோட அச்சீவ்மெண்ட் முதல்ல நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என் பையன் அச்சீவ்மெண்ட் சொல்கிறேன். பொண்ணோட அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2019 school game federation of India அதில் வந்து விளையாடினாங்க. விளையாடி டீம் சாம்பியன்ஷிப்பில் வந்து கோல்டு மெடல் அடித்தாங்க. ஃபார்ம் 4 மொத்தம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், மொத்தம் 4 இருக்குது. Form 1, form 2, form 3, form 4. Form 1 எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் இன்டர்நேஷ்னல் விளையாடுறவங்களுக்கு ஃபார்ம் 1 கொடுப்பாங்க. ஃபார்ம் 2 பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் வின் பண்ணுறவங்களுக்கு ஃபார்ம் 2 கொடுப்பாங்க. ஃபார்ம் 3 பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸுக்கு வந்து ஃபார்ம் 3 கொடுப்பாங்க. ஃபார்ம் 4 பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லெவலில் விளையாடுறவங்க, ஸ்கூல் லெவலில் நேஷ்னல் லெவலில் விளையாடுறவங்களுக்கு ஃபார்ம் 4 கொடுப்பாங்க. இது வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பசங்க வாங்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் மோஸ்ட்லி 100% மோஸ்ட்லி அவங்க லைஃப் செட்டில் ஆகிடும். அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து இதை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஸ்கூலில் ஃபீஸ் கன்செஷன் கிடைக்கும், காலேஜில் ஃபீஸ் கன்செஷன் கிடைக்கும். கடைசியாக அவங்க எங்கே போய் நிற்பாங்க? ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு எங்கே போவாங்க? வேலைக்கு தான் போவாங்க. வேலைக்கு போகிறவங்க நார்மலாக வேலைக்கு போகிறது கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லைஃப் செட்டில் ஆகிற மாதிரி ஆன customs, income tax, government centralised government banks, இந்த மாதிரி போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு வேலை கிடச்சி லைஃப் செட்டில் ஆவாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு மனுஷனை வந்து ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போய் விடும். அதில் அதுக்கான மரியாதை நம்ம கரெக்டான முறையில் செலுத்தணும்னா கண்டிப்பாக மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கும். இது வந்து எல்லா குழந்தைங்க எல்லா பேரண்ட்ஸும் வந்து இதை உன்னிப்பாக கவனிச்சிக்கணும் பண்ணி ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து ஃபார்ம் 4 வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போது கரண்ட்டாக விளையாடினது வந்து 52nd nationals விளையாடினாங்க, சீனியர் நேஷ்னல்ஸ். அதுலேயும் வந்து போயிட்டு டீம் சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணாங்க. அவங்க ஃபார்ம் 2வும் வச்சுருக்காங்க. இப்போ கரண்ட்டாக வந்து 50th junior nationals வந்து குவாலியரில் நடக்க போகுது, அதுக்கு இப்போ போகிறாங்க. அதுலேயே வந்து என்னோடய டாட்டர் வந்து விளையாடுறாங்க, ஜூனியர் நேஷ்னல்ஸ் விளையாடுறாங்க.
இந்த மாதிரி நான் நேஷ்னல்ஸ் பிளேயர்ஸை தமிழ்நாடு Carrom அசோசியேஷன் சப்போர்ட்டோட, சென்னை டிஸ்ட்ரிக்ட் Carrom அசோசியேஷன் சப்போர்ட்டோட பிள்ளைங்களை ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு மேட்சஸ் ஆட வைக்கிறோம். அந்த மாதிரியே மற்ற மாணவர்களும் வந்து இதே நிலைமைக்கு கொண்டு வரணுன்றது என்னோட ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு வெறியாக இருக்குது. அதே போல் என்னோட பையனோட அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா SGIT வந்து விளையாடிருக்கான், அதுக்கப்புறம் RDS BDS விளையாடிருக்கான், அதிலெல்லாம் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கான். கடைசியாக அவன் +2 முடிச்சுட்டு போகும்போது ராணிப்பேட்டையில் நடந்த மேட்ச்சில் வந்து கோல்டு மெடல் அடித்தான். சிங்கிள்ஸில் கோல்டு மெடல், டபுள்ஸில் வந்து சில்வர் மெடல் வின் பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு தான் அவனும் காலேஜில் ஜாயின் பண்ணான். காலேஜில் அவனுக்கும் ஃபீஸ் கன்செஷன் கிடச்சிருக்கு. இப்போ கரெக்டாக வந்து YMCL நடந்த மேட்ச்சில் அவன் சீனியர்ஸில் வந்து வின்னர் கப் அடித்தான், கோல்டு மெடல் அடித்தான். இந்த மாதிரி நான் மாணவர்களை வந்து உருவாக்கிட்டு இருக்கேன். என்னோடய பிள்ளைங்க மட்டும் நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே மாட்டேன். என்னை நம்பி வர பெற்றோர்கள் அவங்க குழந்தைகளை அனுப்புகிறாங்கல்ல, அந்த பிள்ளைங்களை என் பிள்ளைங்க மாதிரியே நான் பாவிச்சு அவங்களையும் அதே மாதிரி எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் சொல்லி கொடுத்து மேலும் மேலும் நான் பசங்களை வெற்றி பெறத்துக்கு என்னோடய உழைப்பை நான் கண்டிப்பாக நான் போடுவேன். இந்த மாதிரியே நான் உருவாக்கிட்டு இருக்கேன் பசங்களை. இதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட முன்னாள் வீரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே கஸ்டம்ஸில் இருக்காங்க, இந்தியன் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, சென்ட்ரல் எக்ஸைஸ் ஒர்க் பண்ணுறாங்க, இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெற்றோர்களுக்கு இதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா ஒரு குவார்டர்லி எக்ஸாமில் மார்க் கம்மியாயிடுச்சு அப்படின்னால, சார் மார்க் ரொம்ப கம்மியாகுது சார், இவன் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸும் Carrom போர்டில் போயிட்டான் சார், படிக்கவே மாட்றான் சார், எப்போ பாரு Carrom போர்டுன்னு இருக்கான் சார் அப்படின்னு பெற்றவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? சரி நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னா, இல்லை சார் நிறுத்திடுறேன் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இப்படி நிறுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, நான் பிள்ளைங்களுக்கு ஒரு 6 மாதம் ட்ரைனிங் கொடுத்து அவன் ஒரு நிலைமைக்கு வந்து நிற்கும்போது பெற்றவங்க அந்த மார்க் கம்மியாயிடுச்சு அப்படின்ற ஒரே காரணத்தினால நல்லா விளையாடிட்டு வந்த பையனை நிறுத்திடுறாங்க. அப்போ நஷ்டம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டின ஃபீஸும் வேஸ்ட்டு, அந்த 6 மாதம் அந்த பையன் வந்து என்கிட்ட கற்றுக்கிட்டதும் வேஸ்ட்டு, சொல்லி கொடுத்த நான் என்னோடய உழைப்பும் வேஸ்ட். இந்த மாதிரி நிறைய பெற்றோர்கள் வந்து இருக்கிறாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பசங்களை படிப்பு ரொம்ப முக்கியம், படிப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தொடர்ச்சியாக வச்சு ஸ்போர்ட்ஸையும் இவங்க சப்போர்ட் பண்ணி ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி பெற்றவங்க ஒரு மனநிலை வந்து மாறணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. இப்போ என்னோட பையன் வந்து ஜோனல் லெவல் வின் பண்ணியிருக்கான், ஸ்டேட்டில் வின் பண்ணியிருக்கான், ஜோனல் ஸ்டேட் வின் பண்ணியிருக்கான், அப்புறம் RDS BDS win பண்ணியிருக்கான், அது மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் சேலத்தில் வந்து ஸ்டேட் லெவல் வின் பண்ணிட்டு, அதாவது வின்னர்னா வின்னர் கிடையாது, ரன்னர் வந்தான், தமிழ்நாடு நம்பர் 2 அப்படின்னு வந்துட்டு அவன் நேஷ்னல்ஸுக்கு போகலாம் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவனோட ரொம்ப உழைப்பு போட்டான். என்னோட பையன் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணான். சரி, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் அந்த ஸ்டேட்டில் வந்து தமிழ்நாடு நம்பர் 2ன்ற ரேங்கை பிடிச்சான். நேஷ்னல்ஸ் போகலாம் அப்படின்ற பட்சத்தில் பார்க்கும்போது கொரோனான்னு ஒன்று வந்தது. 2019 அவன் அச்சீவ் பண்ணுறான் டிசம்பர். அதை கொரோனாக்கு முன்னாடி அந்த ஒரு மேட்ச் முடிச்சுட்டு நாங்கள் வரோம். வந்து இங்கே பார்க்குறோம் கொரோனா லாக்டவுன் போடுறாங்க. அதாவது Carrom பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதே மாதிரி எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லக்குன்றது ஒன்று வேணும். நம்ம என்ன தான் திறமைசாலியாக இருந்தாலும் லக்குன்றதான் வந்து அடுத்த ஸ்டெப்பு போகுன்றது ஒரு நிறைய விஷயம் நான் பார்த்துட்டேன். ஏன்னா என்னோட மாணவர்களே அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, சிறப்பாக விளையாடுவாங்க. ஏன் நரேன்னு ஒரு பையன் இருக்கான், நல்ல ஒரு பிளேயரு. அவன் ஸ்டேட்டில் வந்து வின் பண்ணிடுவான், தமிழ்நாடு நம்பர் 1 ரேங்க் பிடிச்சிருவான். ஆனால் நேஷ்னல்ஸ் நடக்காது. அங்கே அங்கே நடத்துறதுக்கு ஆள் இருக்காது, ஏதோ சம்திங் ப்ராப்ளமாக இருக்கும், நேஷ்னல்ஸ் நடக்காது. அந்த மாதிரி லக்குன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னொரு கிளப் இருக்குது, அந்த கிளப்பில் அஜய்னு ஒரு பையன், அவனும் என் கூட ட்ராவல் பண்ண பையன் தான். அவனும் அதே மாதிரி தான், லக்கே கிடையாது. அவனும் வின் பண்ணுவான், லக்கு இருக்காது. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது லக்கு இல்லாமல் நிறைய மாணவர்கள் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாமல் அப்படியே லாக் ஆகிட்டு. இதில் என்ன ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா ஏஜ் வைஸ் இருக்கும். அண்டர் 12, அதே மாதிரி அண்டர் 18, அதே மாதிரி அண்டர் 21. இப்போ இதில் கேட்டகரி பேர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் வந்து cadet boys and girls, second இது பார்த்தீங்கன்னா sub junior boys and girls, third பார்த்தீங்கன்னா junior boys and girls, fourth பார்த்தீங்கன்னா யூத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். இந்த மாதிரி கேடர் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் பார்த்தீங்கன்னா கேரமில் 21 இயர்ஸ்க்குள்ளே அவங்க சாதிக்க வேண்டியதை சாதிச்சு வச்சிடணும். வச்சுட்டாங்கன்னா அவங்க லைஃப் செட்டில் ஆகிடும், 100% செட்டில் ஆகும். ஏன்னா அந்த யூத் இந்த 21 வயசுக்குள்ளே அவங்க சாதிக்கணுன்றத முடிவு பண்ணி அவங்க அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு அவங்க வருவாங்க. ஓகேங்களா? இதோட முடிஞ்சிடாது. அதுக்கு அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா இப்போ பாய்ஸுக்கெல்லாம் வந்து 21 இயர்ஸோட ஒரு அச்சீவ்மெண்ட் இதுன்னு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க சீனியர்ஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அது மேலே போக முடியும். ஏன்னா வந்து எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா விளையாடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த 21 வயசுக்குள் முடிச்சுட்டு 22 வயசுக்குள்ளே போகிற பசங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணாதான் சீனியர்ஸில் அவங்க வந்து ஒரு பொசிஷனுக்கு வர முடியும். அதே மாதிரி கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு அந்த நிலைமை கிடையாது. 21 அவங்க அப் டு ஏஜ் வெட்ரன்ஸ் வர வரைக்குமே அவங்க விளையாடிட்டு இருக்கலாம். கேர்ள்ஸுக்கு அந்த கவலையே கிடையாது. அவங்க அந்த அந்த ஸ்டேஜ் அவங்க தாண்டி போயிட்டே இருக்கலாம். கேர்ள்ஸ் வந்து காம்படிஷன் இருக்குது, இல்லைன்னா இல்லை, இருக்குது. ஆனால் அவங்கள கேர்ள்ஸால் வந்து ரொம்ப ஈஸியாக விளையாட முடியும். உமன் சிங்கிள்ஸ் டேரெக்டாக இப்போ குட்டி பசங்க கூட உமன் சிங்கிள் விளையாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஏஜ் கேட்டகரி கிடையாது. ஆனால் பாய்ஸுக்கு மட்டும் அந்த ஏஜ் கேட்டகரி இருக்குது. Sub junior cadet, sub junior, junior and youth. இதை தான் கேர்ள்ஸுக்கும் ஃபாலோ ஆகும். ஆனால் வந்து சப் ஜூனியர் கேர்ள்ஸ் வந்து இல்லை வந்து ஒரு ஜூனியர் கேர்ள்ஸ் வந்து உமன் சிங்கிள்ஸ் விளையாடலாம். அந்த மாதிரி மாணவர்களை வந்து கேமும் விளையாடணும், ப்ளஸ் லக்கும் வேணுன்றது வந்து சில பேருக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஓகேங்களா? இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த என்னோட பையனும் சொன்னேன், மற்ற மாணவர்களும் சொன்னேன், இந்த மாதிரி லக்கு இல்லாமல் நின்றுட்டாங்கன்னு. இந்த மாதிரி அதுக்காக நம்ம வெக்ஸ் ஆகிட்டு அவங்க யாருமே இந்த பயணத்தை தொடராமல் நிறுத்தலை, இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக வெற்றி அடையிறதுக்கு என்னை மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நான் இந்த நேரத்தில் வந்து நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா, கே ராஜான்னு சொல்லிட்டு கிராண்ட் ஸ்லாம் Carrom அகாடமியோட ஜெனரல் செக்ரட்டரி. அவரோட பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா ஜெரால்டு மத்தியாஸ், அவர் வந்து பிரசிடென்ட். இப்போ இவங்க ரெண்டு பேரும் இருந்ததுனால தான் இந்த இடத்துல நான் வந்து நிற்கிறேன். காரணம் என்னென்னா, எனக்குள்ள ஒரு திறமை இருக்குது, நீ தனியாக ஆரம்பித்து நிறைய மாணவர்களை நீ உருவாக்கு அப்படின்னு அவங்க தான் என்னை ஊக்குவிச்சாங்க. அவங்கள வந்து என்னை வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த அகாடமி சென்னை டிஸ்ட்ரிக்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கே வந்து பணம் கட்டினதே அவங்க தான். அந்த நன்றியை நான் என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். இதுக்கு உறுதுணையாக இருந்தது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் விவேக். அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பசங்களுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து எனக்கு மிஸ்டர் விவேக் தான் வந்து ஃபுல் கைடன்ஸ் கொடுத்தது. இதை வந்து நான் மறந்துட்டேன்னா நான் ஒரு நல்ல மனிதனே கிடையாது. இது வந்து என் வாழ்நாளில் வந்து அவங்கள வழியாக வச்சுட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு என் மற்ற மாணவர்களை நான் வந்து மேலும் மேலும் கொண்டு போகிறது என்னோட ஒரு வாழ்க்கை லட்சியமாக நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் லெவலில் RDS BDS, அப்புறம் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் வந்து ஸ்டேட்டில் ஸ்போர்ட்ஸ் மீட். இப்போ இது மூணுமே விளையாடணும். இது எல்லாமே RDS BDSோட சேர்ந்து தான் வரும். இதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம இன்ஜினியரிங் சீட்டே வந்து நம்ம பசங்களுக்காக ஸ்காலர்ஷிப்பில் வாங்கலாம். அந்தளவுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து 2024 and 25 வந்து CM ட்ராஃபியில் வந்து Carrom ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியும் தமிழ்நாடு செக்ரட்டரியும் தான் முழு முழு காரணம். அவங்க வந்து இதுக்கு கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்து அதில் எப்படி சேர்க்கணுன்றத முறையாக சேர்த்து அவங்க வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ 2 வருஷமாக பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்காங்க. CM ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா அதாவது டிஸ்ட்ரிக்டில் வின் பண்ணணும். டிஸ்ட்ரிக்டில் வின் பண்ணுறோம் ஒன்லி ஃபார் வின்னர்ஸ், ரன்னருக்கு அனுப்ப மாட்டாங்க. ஒன்லி வின்னர் மட்டும்தான் ஸ்டேட் லெவல் போவாங்க. ஸ்டேட் லெவல் போகும்போது அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டேட்டில் போய் வின் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கு வந்து வின்னருக்கு வந்து 1 lakh price கொடுக்குறாங்க. ரன்னருக்கு வந்து 75,000 கொடுக்குறாங்க. தேர்ட் பிளேஸ் வந்து 50,000 கொடுக்குறாங்க. இது வந்து ஃபார் சிங்கிள்ஸ் ஈவெண்ட்டு. சிங்கிள்ஸில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸு. அது போக சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. சர்டிஃபிகேட் வந்து வேல்யூவான சர்டிஃபிகேட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் விளையாடுறவங்களுக்கு ஈச் இப்போ 2 பேர் விளையாடுறாங்கன்னா 2 பேர் ஆளுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி 75,000 75,000 கொடுக்குறாங்க. தேர்ட் பிளேஸ் வரவங்களுக்கு வந்து 50,000 50,000ன்னு கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேட்டும் வேல்யூவான சர்டிஃபிகேட்டு. இப்போ இந்த பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறாங்க. இது போக ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே வந்து 3% இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாடணும். அதில் இயர்லி ஒன்ஸ் வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துவாங்க. டிஸ்ட்ரிக்ட் ரேங்கிங் டோர்னமெண்ட்டுன்னு நடத்துவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் ரேங்கிங் டோர்னமெண்ட்டில் ரேங்க் பிடிக்கணும். 16 பேர் ரேங்க் பிடிக்கணும். அந்த 16 பேர் ரேங்க் பிடிச்சவங்க ஸ்டேட்டுக்கு போவாங்க. ஸ்டேட்டில் வின் பண்ணுறவங்க வந்து 6 பேர் வந்து செலக்ட் ஆகிறவங்க வந்து நேஷ்னல் லெவல் போவாங்க. நேஷ்னல் லெவலில் வின் பண்ணுறவங்க நம்மளுக்கு வந்து ஃபார்ம் 2 கைக்கு வரும். அது போக நேஷ்னல் சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்கூல்ஸ்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி அப்பாயின்மெண்ட்டுக்கும் நம்ம அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். Carrom வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது, ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. என்னென்னா ஆக்குறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், அழிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து தயவு செஞ்சு பிள்ளைங்களோட நலனை கருதி அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டான்ற முறையில் நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு கப்புக்கு வந்து லாஸ்ட் இயர் வேர்ல்டு கப் போயிட்டு வந்தாங்க. வட சென்னையை சேர்ந்த காசிமா அப்படின்னு ஒரு கேர்ள், அவங்க வந்து சிறந்த விளையாட்டு வீரர். அவங்க வந்து வேர்ல்டு கப் போயிட்டு வின் பண்ணிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப் போகிறதுக்கே வந்து கவர்மெண்ட் வந்து 1.5 லட்ச ரூபாய் நிதி உதவி கொடுத்தாங்க. அங்கே போய் விளையாடிட்டு வின் பண்ணிவிட்டு வரும்போது திரும்பவும் கவர்மெண்ட் வந்து 1 கோடி ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து நான் எல்லா ஸ்போர்ட்ஸ்க்குமே இருக்குது. கேரமும் வந்து நல்லா டெவலப் பண்ணிகிட்டு வராங்க கவர்மெண்ட்டு. அதை வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை இங்கே சொல்கிறேன். அதுக்கு உறுதுணையாக இருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியும் தமிழ்நாடு செக்ரட்டரியும் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அதுக்கு. அது போக வந்து இப்போ கரண்ட்டாக வந்து இப்போ வேர்ல்டு கப் போக போகிறாங்க, மால்தீவ்ஸில் நடக்குது. அந்த மால்தீவ்ஸில் அதுக்கும் வந்து இப்போ லாஸ்ட்டாக 2 days before தான் வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் வந்து 1.5 லட்ச ரூபாய் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்துல் ஆசிப்னு சொல்லிட்டு ஒரு தம்பி, மித்ரான்னு ஒரு கேர்ளு, அப்புறம் காசிமான ஒரு கேர்ளு, கீர்த்தனான ஒரு கேர்ள். இப்போ இவங்க 3 பேருமே கேர்ள்ஸ் 3 பேர், பாய்ஸ் ஒரு ஆள். இப்போ வந்து வேர்ல்டு கப் போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து Carrom வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறதுக்கு நம்ம அசோசியேஷன், தமிழ்நாடு Carrom அசோசியேஷன் சரி, சென்னை டிஸ்ட்ரிக்ட் Carrom அசோசியேஷன் சரி, என்னென்ன பண்ணலாம், மேலும் மேலும் எப்படி கொண்டு போகணுன்றதை வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொண்டு போயிட்டுருக்காங்க. விளையாடி வின் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து ரொம்ப சிறந்த முறையில் அவங்கள வந்து ஊக்குவிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மற்ற பெற்றோர்களை வந்து தங்கள் பிள்ளைங்களை வந்து இதே நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு சென்னை டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா 57 அகாடமிஸ் இருக்குது. அந்த 57 அகாடமியில் ஒரு 8 அகாடமி 10 அகாடமி வந்து மாணவர்களை உருவாக்குறாங்க, பிள்ளைங்களை உருவாக்குறாங்க. அவங்க எல்லாருமே வந்து இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்லா ட்ரைனிங் கொடுத்து நம்ம சென்னை டிஸ்ட்ரிக்டும் அவங்க வந்து அவங்க மூலியமாக வந்து மாணவர்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து அவங்கள அணுகணும், முறையாக கேட்கணும் அப்படின்றது வந்து தாழ்மையாக நான் கேட்டுக்கிறேன். இந்த Carrom அப்படின்னு சொன்னாலே பி பங்காரு பாபு ஃபவுண்டர், அவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் Carrom அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் சின்ன குட்டியாக விளையாடும் போதுலேருந்து அவரை நான் பார்த்துட்ருக்கேன். அவர் வந்து எங்களுக்கு எல்லாமே ஒரு காட்ஃபாதர் மாதிரி அவர். அதுக்கு அடுத்தது நான் அவர் கூட அவ்வளோவா ட்ராவல் பண்ணல, ஒரு 2-3 மேட்ச் தான் அவர் கூட நான் பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆனந்தன் சொல்லிட்டு செக்ரட்டரி, அவர் சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, அவர் கூட தான் வந்து கொஞ்சம் நான் ட்ராவல் பண்ணேன். ஆனால் எங்கள் வீட்டோட சூழ்நிலை என்னை ஆடக்கூடாது படிக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தினால என்னால் முழுமையாக அவங்க கூட ட்ராவல் பண்ணி என்னோடய லைஃப்பை நான் மேலே கொண்டு போகிறதுக்கு முடியாமல் போயிடுச்சு. அதெல்லாம் எனக்கு ஒரு வலியாக நினச்சி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேயும் சரி, தமிழ்நாடு Carrom அசோசியேஷனும் சரி, பேரண்ட்டும் சரி, இல்லை வந்து கோச்சஸும் சரி, இல்லை அந்த செக்ரட்டரியும் சரி, அவங்கள வந்து முழுமையாக அணுகி என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத வந்து எல்லாரும் வந்து அவங்கள கேட்டு அப்ரோச் பண்ணி முறையாக என்னென்ன பண்ணணுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வாரம் முழுக்க இந்த Jaya TV நிகழ்ச்சியை பார்த்த அனைத்து நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். பேரண்ட்ஸும் பிள்ளைங்களும் இதை வந்து முறையாக பயன்படுத்திட்டு Carrom வந்து டெவலப் பண்ணணுன்றத ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஸ்கூல் இதை வந்து ஸ்கூல் நிகழ்ச்சியில் பார்த்துட்டு இருக்க டீச்சர்ஸ், கரஸ்பாண்டன்ட், ஹெச்எம் இவங்க எல்லாமே எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் உருவாகணும். நான் Carrom மட்டும் சொல்லலை, எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே இதுக்கு பொருந்தும். பர்டிகுலராக வந்து Carrom விளையாடினா பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து mentally health and physically health, இது ரெண்டு ஹெல்த்துமே இருந்தால் பசங்களை வந்து படிப்புலேயும் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க, விளையாட்டுலையும் சிறந்த சிறந்த நிலைமைக்கு வருவாங்க, வீட்லேயும் வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அவங்க வந்து ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமா இது அமையும். Carrom வந்து அவ்வளோ ஈஸியாக விளையாட முடியாது, ரொம்ப கடுமையாக பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் விளையாட முடியுன்றது அனுபவபூர்வமாக சொல்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லா பெற்றோர்களுக்கும் சரி, நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வச்சுக்கிறேன். என்னென்னா, தயவு செஞ்சு இந்த மொபைல் ஃபோனை மட்டும் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. மென்டலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி பயங்கர பாதிப்பு ஏற்படுத்துது. ஜஸ்ட்டு ஃபோனை வந்து படிக்கிறதுக்கு மட்டும், இந்த ஆன்லைனில் நோட்ஸ் அனுப்புகிறாங்க, கிளாஸஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு மட்டும் பயன்படுத்தினா ரொம்ப நல்ல விஷயமா கருதுகிறேன். ஆனால் விளையாடுறதுக்கோ இந்த ரீல்ஸ் பார்க்குறதுக்கோ அந்த மாதிரி கொடுத்து உங்கள் பிள்ளைங்களோட லைஃபை கெடுத்துறாதீங்க. ஜஸ்ட் நீங்கள் Carrom சேர்க்குறீங்களோ இல்லை செஸ்ஸு சேர்க்குறீங்களோ இல்லை ஸ்போர்ட்ஸே சேர்க்க வேண்டாம்னு முடிவு பண்ணாட ஓகே தான், சந்தோஷம். ஆனால் வெளியில் போய் விளையாட சொல்லுங்கள் பிள்ளைங்களை. வேர்வை வரணும், உடம்புலேருந்து கெட்ட நீர் வெளியில் வரணும். அந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு உருவாக்குங்க. ஏன்னா இந்த மொபைல் வரத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து அப்படி தான் மாணவர்கள் இருந்தாங்க, நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உணவும் நம்மளுக்கு வந்து சிறந்த உணவு கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி தொழில்நுட்பம் விஞ்ஞானம் வளர வளர நம்ம அழிஞ்சிட்டே போகிறோன்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் இதை நான் பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நன்றி.